எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 2. இந்த செயல்பாட்டுல அரும்புநிலை மாணவர்களுக்கு முன்னோக்கி மற்றும் பின்னோக்கி எண்ணுதலையும் மொட்டுநிலை மாணவர்களுக்கு தொடர்கூட்டலையும் நினைவுகூரச் செய்து அவர்களுக்குரிய பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். இந்த செயல்பாட்டுல மலர்நிலை மாணவர்கள் சமக்குழுவாக்கம் செய்து வகுத்தல் கூற்றுகளை உருவாக்க தெரிஞ்சுக்குவாங்க. எப்படின்னா, மாணவர்களை 2 குழுக்களா பிரித்து விதைகள் அல்லது மணிகளை கொடுக்கணும். ஆசிரியர் கூறும் எண்ணிற்கேற்ப விதைகள் அல்லது மணிகளை எடுத்து அவற்றை சம எண்ணிக்கையில் குழுக்களா பிரித்து அத வகுத்தல் கூற்றாக பாடக்குறிப்பேட்டில் எழுதி அட்டவணைப்படுத்தச் செய்யணும். பிறகு அத கருத்து வாக்கியமாக கூற பயிற்சி அளிக்கணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியாக தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு.